தீம் தனன தீம் தனன தீம் தனன தீம் தனன தீம் தனன தீம் தனன திரனா.
வணக்கம். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, எப்பொழுதுமே வாழ்க்கை ஒரே போரிங்கா ஒரே மாதிரியே இருக்கு அப்படின்னு சலிப்பா பேசுறவங்களுக்காக தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். திரும்ப திரும்ப நடக்கும் ஒரே காரியத்தை பத்தி நம்ம அடிக்கடி புலம்பிக்கிட்டே இருக்கிறோம் இல்லையா? தினம் தினம் காலையில எந்திரிக்கிறோம், அலாரம் அடிக்குது, காலை சாப்பாடு செய்கிறோம், வீட்டு வேலை செய்கிறோம், வேலைக்கு போறோம், எல்லாரையும் கவனிச்சுக்கிறோம், இரவு வந்த உடனே இரவு சாப்பாடு செய்கிறோம், குளிக்கிறோம், படுக்கைக்கு போறோம், திருப்ப எந்திரிக்கிறோம், திருப்பி முத இருந்து ஆரம்பிக்குது. இப்படியே வாழ்க்கை போய்க்கொண்டே இருக்கு அப்படின்னு நிறைய பேர் புலம்புவதை நம்ம கேட்கிறோம். ஆனா எப்பொழுதாவது நம்முடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு சமாதானதும் நிலையா இருக்கு அப்படின்னு நம்ம என்னைக்காவது சிந்தித்து இருக்கிறோமா? ஒவ்வொரு நாளும் ஒரே மாதிரியாக இருந்தா நாம் எவ்வளவு அதிர்ஷ்டசாலிகள் இல்லையா? இப்போ திடீரென்று காலையில எந்திரிக்கிறீங்க, உங்களால பேச முடியல, திடீர்னு கண் பார்வை பார்க்க முடியல, உங்களுடைய கால் அடுத்த அடி எடுத்து வைக்க முடியல, நீங்க வளமையா செய்யற வேலைகள் உங்களால எதுவுமே செய்ய முடியல, அல்லது ஒரு தொலைபேசியில வருகிற செய்தி உங்களை துக்கப்படுத்துகிற செய்தியாக இருக்கலாம். நீங்க போட்டிருந்த ட்ரேடில் போட்டிருந்த பணம் எல்லாம் லாஸ் ஆயிடுச்சுன்னு கூட வரலாம், அல்லது உங்களோடு உயிராக இருந்தவர்களுடைய இழப்பு செய்திகள் வரலாம். இப்படியான செய்திகள் எல்லாம் வராம எவ்வளவு ஒரே மாதிரியா ஒரு வாழ்க்கை நடந்து கொண்டு இருக்குதுன்னு சொன்னா அது ஆச்சரியம் தானே. அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழுகிற நானும் நீங்களும் அதிர்ஷ்டசாலிகள் தானே. கொஞ்சம் நம்ம இப்படியாக சிந்தித்து பார்ப்போம். நம்ம இரவும் பகலும் ஒரே மாதிரியான பணிகளை செய்து நம்ம புலம்பிக் கொண்டிருக்கிறத விட, இரவுல தலையணைய வச்சு தூங்கிட்டு நாளைக்கு பிள்ளைக்கு என்ன சமைக்கணும், புருஷனுக்கு என்ன சமைக்கணும், ஆஃபீஸுக்கு லஞ்ச் என்ன எடுத்துட்டு போகணும், நாளைக்கு என்ன ட்ரெஸ் போடணும், இப்படியெல்லாம் யோசிக்கிறது கூட ஒரு ஆசீர்வாதம் தான். இப்படியெல்லாம் கூட யோசிக்க முடியாம எவ்வளவோ ஜனங்கள் இன்னும் தன்னுடைய வாழ்க்கையை வாழ முடியாம கூட இருக்கிறாங்க. அதனால நம்ம தினந்தோறும் நடக்கிற காரியங்களை குறித்து சலிப்பாக இல்லாம, இந்த உலகம் எவ்வளவோ தேவையற்றதாகவும் கொடூரமாகவும் உங்க வாழ்க்கையவே முடித்து கொள்ளலான்ற அளவுக்கு கூட உங்களை சுத்தி பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனா இன்றைக்கு நீங்க ஜீவனோடு உயிரோடு இருக்கிறீங்க அப்படின்னா, உங்க வேலைய உங்களுக்குரிய வேலைய நீங்களே செய்து கொள்ள முடியுதுன்னு சொன்னா நிச்சயமாகவே நீங்க பெரிய ஒரு லாட்டரிய பெற்றிருக்கிறீங்க. நீங்க ஒரு அதிர்ஷ்டசாலி தான்.
ஆமாங்க, நீங்க உண்மையிலேயே ஒரு அதிர்ஷ்டசாலி தான். உங்க வேலைய நீங்களே செய்துக்க முடிஞ்சா, உங்களுடைய உடல் ஆரோக்கியமா இருந்தா, உங்களுடைய அன்பானவர்களுக்கு உங்களால நீங்க விரும்பினபடி அல்லது அவங்க விருப்பத்துக்கேற்ப உங்களால ஒன்ன செய்து கொடுத்து அவங்களையும் சந்தோஷமா வச்சு நீங்களும் சந்தோஷமா இருந்தா நீங்க மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலி தான். இந்த சிந்தனையோடு விடைபெறுகிறேன். ஸோ இன்றிலிருந்து நீங்க அதிர்ஷ்டசாலின்ற எண்ணத்தோடு உங்க வாழ்க்கை ஓட்டத்தை உற்சாகமா ஓடுங்க. வணக்கம்.